இந்த நாள் வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள். ஜான் மார்ஷல் அவர்கள் 1924 இதே நாளில் சிந்துவெளி நாகரிகம் என்ற ஒரு நாகரிகம், இதுவரை வெளிச்சம் படாத ஒரு நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்று உலகிற்கு அறிவித்த நாள். அதுவரையிலே இந்தியாவின் வரலாறு அல்லது இந்தியாவின் நாகரிகம் வேத காலத்தில் இருந்து தான் துவங்குவதாகவும், வேத காலத்துக்கு முன்னால் இங்கே இருந்த இந்தியர்கள் காட்டு மிராண்டிகளாக தெரிந்ததாகவும், ஆ ஊ என்று கத்திக்கொண்டு திரிந்த ஒரு சமூகம் தான் இங்கே இருந்ததாகவும், வேதம் வந்த பிறகு, வேதகால ஆரியர்கள் வந்த பிறகுதான் இங்கிருந்த மக்களை நாகரிகப்படுத்தினார்கள் என்றும் ஒரு கருத்தை காலம் காலமாக சொல்லி கொண்டிருந்தார்கள். எப்படி ஆங்கிலேயர்கள் வந்தபோது நாங்கள் வந்துதான் உங்களை எல்லாம் சிவிலைஸ் செய்தோம் என்று ஆங்கிலேயர்கள் சொன்னார்களோ, அதே போல ஆரியர்களுடைய கருத்தாக அது இருந்தது. ஆனால் ஜான் மார்ஷலுடைய இந்த அறிவிப்பானது வேத காலத்திற்கு முன்னரே கிமு 2600லிருந்து 1900 வரையிலான காலத்தில் உச்சத்தில் இருந்த சிந்துவெளி நாகரிகம் அதற்கு முன்பிருந்தே துவங்கி இருக்க வேண்டும். கிமு 2600க்கு முன்பிருந்தே 1000 ஆண்டுகள் இங்கே ஒரு நாகரிகம் உருவாகி அது நகர நாகரிகமாக இருந்தது என்று அறிவித்தார். ஆகவே இதை வேத காலத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்களால் தாங்க முடியவில்லை. அன்றைக்கிலிருந்து அந்த நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், அது யாருடைய நாகரிகம், அந்த மக்கள் யார், அவர்கள் இப்போது எங்கே போனார்கள் என்ற கேள்வி வந்து கொண்டே இருந்தது. அப்போதே அது ஒரு திராவிட நாகரிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று குரல்கள் அப்போதே எழுந்துவிட்டன. அவற்றையெல்லாம் தொகுத்து தன்னுடைய நூலிலே Journey of a Civilization Indus to Vaigai என்கின்ற தன்னுடைய ஆங்கில நூலிலே முதன் முதலாக ஆர். பாலகிருஷ்ணன் அவர்கள் முன்வைத்தார்கள். பின்னர் அவ்வளவு பெரிய அந்த ஆய்வு நூலை அவரே தமிழிலேயும் மொழிபெயர்த்து வெளியிட்டார். இதெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு வேலை. ஒரு 1000 பக்க புத்தகத்தை ஆங்கிலத்தில் எழுதி அவரே அதை மீண்டும் தமிழிலேயே மொழிபெயர்த்து கொடுப்பது என்பது ஒரு மிகப்பெரிய கற்பனை, எங்களை போன்ற எழுத்தாளர்களால் கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு பணி அது. மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்னவென்றால், இன்று காலையிலே தான் அவரிடமிருந்து அறிந்து கொண்டேன், அந்த ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை என்கின்ற அந்த நூல் இந்தியிலே மொழிபெயர்க்கப்பட்டு இந்த மாதம் வெளியாக இருக்கிறது என்பது ஒரு முக்கியமான செய்தி. ஏன்னா அங்கே கொண்டு ஆப்ப வச்சா தான் அவங்களுக்கு இது வலிக்கும், இல்லைன்னா மேல் வலிக்காமல் பேசிட்டு தர்றாங்க. இது என்ன நாகரிகம், இது சிந்துவெளி நாகரிகம் வந்து இனிமே மறுக்க முடியாது, இது வந்து உட்கார்ந்துருச்சு.